வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறது சிக்கன் பர்கர் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: சீஸ், தக்காளி பழம், வெங்காயம், லட்டீஸ், கிக்கும்பர், கோழி இறைச்சி, முட்டை, மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், மைனஸ், கெச்சப், பிரெட் கிரமல், பட்டர், உப்பு.
பர்கர்
முதல்ல நாங்கள் இதில் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
துப்புரவு செய்து எடுத்த ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்த கோழி இறைச்சியை நாங்கள் நல்ல சின்னனா வெட்டி எங்களுக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி நாங்கள் வெட்டி கொள்ளணும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி கொள்றேன்றதை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதுக்கு வந்து மசாலாக்களை கலந்து கொள்ளுவோம். இப்போ வேறங்க நான் இதுக்குள்ள ஒரு முட்டையை முடைச்சி ஊற்றி கொள்ள போறேன். உப்பு காத்தே கரண்டி அப்படி உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பை போட்டுக்கொள்ளுங்க. மிளகாய் தூள் பாருங்க, நான் அரை தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்றேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலந்து கொள்ளுங்க. இது சீரகத்தூள் காத்தேக்கரண்டி, மஞ்சள் தூள் ஒரு காத்தேக்கரண்டி போட்டு நல்லா நாங்கள் இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி கலந்து கொள்றேன்னு. மிளகாய்த்தூள், மஞ்சள், சீரகம் எல்லாம் நீங்கள் கணக்கு சேர்த்தீங்களா கறியின் டேஸ்ட்டுக்கு போயிடும். ஆனபடியாக நீங்கள் கொஞ்சமாக அதை சேர்த்துக்கொள்றது நல்ல உங்களுக்கு. அப்போ தான் அந்த பேர்கரின் டேஸ்ட் கிடைக்கும், இல்லையா கறி ஆயிரும். இப்போ கூடுதலாக அந்த தண்ணி தன்மையாக இருக்கிறதுக்கு பதிலாக நான் பிரெட் கிரமில் ஒரு மூன்று மேசக்கரண்டி அப்படி கலந்து கொள்கிறேன். உங்களுக்கு தண்ணித்தன்மை எவ்வளோத்துக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கலந்து கொள்ளலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த சிக்கனை உங்களை கையில் உருண்டையாக பிடிக்கக்குள்ள உங்களுக்கு தண்ணி ஏண்டா குலகுலண்டு கீழே வலிய பார்க்கும், இல்லையண்டா உங்களுக்கு கட்டியாக நீங்கள் வடிவாக பிடிச்சு கொள்ளலாம். அதுக்காகத்தான் இந்த பிரெட் கிரமை சேர்க்கிறது. சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
ஆனால் நாங்கள் எல்லாம் கலந்து ஒரு சைட்ல ஊறுறதுக்கு எடுத்து வச்சுட்டு இந்த மரக்கறியை நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்க, நாங்கள் சின்ன மெல்லிசா வட்டமா நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு இந்த பர்கரோட சேர்த்து சாப்பிடக்குள்ள எங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆக பெருசிய மொத்தமா வெட்டக்கூடாது. உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க நான் எப்படி வெட்டி கொள்றேன்ன்றதை. மைனஸ் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இதுல வந்து மைனஸ் வந்து நாலு பகுதியில ஒரு பகுதி தான் எங்களுக்கு கச்சப் தேவை. பாருங்க, நான் அப்படித்தான் கலந்துருக்கிறேன். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும். இப்ப நல்லா ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்புல வச்சு நாங்கள் செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
அடுப்புல சட்டியை ஹீட் பண்ணி இப்போ சட்டி ஹீட் ஆனோன்னா நாங்கள் பட்டர் வந்து போட்டு பட்டரை நல்லா இதில் உருக விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, பட்டர் வந்து நல்லா உருகிக்கணும்னா நாங்கள் சட்டி ஃபுல்லாக பரவி விட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் மசாலா கலந்து எடுத்த சிக்கனை நல்லா உருண்டையாக எடுத்துக்கொண்டு மெல்லிசா நாங்கள் தட்டி விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் எடுத்து கொஞ்சமாக எடுத்து ஒரு உருண்டையாக எடுத்து வட்டமாக தட்டி விட்டு கொள்கிறேன். பாருங்க, இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் தட்டி கொள்ளுவோம்.
இப்போ வந்து நாங்கள் மெல்லமா பிரட்டி விட்டுக் கொள்ளுவோம். பிரட்டி விட்டு நாங்கள் மூடி விட்டு கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு இந்த இறைச்சி வந்து கொஞ்சம் அவிஞ்சிருக்கும் உள்ளுக்குள்ள. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படி நாங்கள் மூடி விட்டு பிறகு நாங்கள் மாற்றி திரும்ப பிரட்டி விட்டு கொள்ளணும்.
இப்போ நாங்கள் திறந்து திரும்ப இருக்கா திரட்டி விட்டு கொள்ளுவோம். ரெண்டு மூணு தரம் நாங்கள் நல்லா திரட்டி திரட்டி இதை எடுத்துக்கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு நல்லா ரோஸ்டாகவும் ஆகி உள்ளுக்கு இருக்கிற இறைச்சி வந்து நல்லா அவியும் எங்களுக்கு. இங்கால இறைச்சி வந்து எங்களுக்கு அவிஞ்சு கொண்டிருக்கீங்க. நாங்கள் இதுல வந்து ஒரு அடுப்பை மூட்டி இங்கால இன்னொரு சட்டியை வச்சு நாங்கள் எங்களோட பேகரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். முதல்ல நாங்கள் சட்டிக்கு வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சமா பட்டர் போட்டோம்னா காணும் பாருங்க. இதுல அரைவாசி போட்டாலே காணும் எங்களுக்கு. இப்ப நாங்கள் எங்களோட பேகரை நாங்கள் ரோஸ்ட் பண்ணி கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, இறைச்சி எல்லாம் நல்லா அவிஞ்சிருக்கும். இனி வந்து நாங்கள் மூடக்கூடாது, திறந்து விட்டு நாங்கள் இதை நல்ல ரோஸ்டா ஆகணும் எங்களுக்கு. அதை மட்டும் நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம். விட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு தடவை பிரட்டி எடுத்த வேண்டாம் தான் எங்களுக்கு நல்ல ஒரு கலரா இருக்கும், இப்படி ப்ரௌன் கலரா. ஆனபடியா நாங்கள் லோ ஹீட்ல வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம்.
மைனஸ் கெச்சப் சேர்ந்த கலவையை பூசிக்கொள்ளுவோம் லைட்டாக. பாருங்க, இப்படி பூசிட்டு நாங்கள் இதுக்கு மேலே ஒரு லட்டீஸை வச்சு கொள்ளலாம். நாங்கள் இப்படியே மடித்து வச்சு கொள்ளுவோம். நீங்கள் சின்னனா விருப்பம்னா சின்னனா வெட்டி கொள்ளலாம். பாருங்க, இது மடித்து வச்சிட்டு இதுக்குள்ள ஒரு தக்காளி பழம், ஒனியன் ஒரு துண்டு, ஒரு கிக்கும்பர் ஒரு துண்டு இப்படியே நாங்கள் வச்சு கொள்ளுவோம். அதே மாதிரி நாங்கள் எல்லாத்துக்கும் பூசி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இப்ப வந்து நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இனி வந்து நாங்கள் இறைச்சியையும் சீஸையும் சேர்த்து இதுக்கு மேல வைக்கணும். இப்ப பாருங்க, எங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி பாருங்க இப்படி வந்திருக்கு இறைச்சியாண்டு. இதுக்கு மேல நாங்கள் இனி சீஸை வைப்போம். சீஸ் வந்து இலாகி எங்களுக்கு விரைக்க நாங்கள் அதை தூக்கி மேல வச்சுக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் இதுக்கு சீஸ் வச்சுக்கொள்ளுவோம். எங்களுக்கு வந்து சீஸ் வந்து கொஞ்சம் இலகணும். ஆனபடியா நாங்கள் இப்படியே வச்சுக்கொள்ளுவோம். இலகட்டும் எங்களுக்கு சீஸ். இப்ப பாருங்க, எங்களுக்கு இது வந்து இலகி கொண்டு வந்துட்டு இப்ப இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்து நாங்கள் இப்படியே இதுக்கு மேல வச்சுக்கொள்ளுவோம். அதே மாதிரி இந்த சீசன் எங்களுக்கு இலகி கொண்டு வந்துட்டுது பாருங்க, ஊத்தி கொண்டு வருது. வச்சு நாங்கள் இதை இப்படியே மூடி விட்டுக் கொள்ளுவோம். அதே மாதிரி இதுவும் எங்களுக்கு இலகி கொண்டு வந்துட்டு இதையும் நாங்கள் எடுத்து பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த பேர்கர் இதுல இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க பாருங்க எப்படி எங்களுக்கு நல்லா உருகி பேர்கரோட சீஸ் எல்லாம் முட்டுப்பட்டிருக்கண்டு பாருங்க. பாருங்க, இதுல பார்க்க தெரியும். பாருங்க, இறைச்சி, கிக்கும்பர், தக்காளி பழம், சலாட் எல்லாமே இருக்குது. பாருங்க, நாங்கள் கடிச்சு சாப்பிட்டா இப்படிதான் இருக்கும். உள்ளுக்குள்ள அப்படியே சேர்த்து வச்சு நாங்கள் கடிச்சு சாப்பிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.